ஆண்டவரும் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். பாருங்கள், கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே பிதாவாகிய தேவன் நம்மேல் வைத்த அன்பு அதன் மூலமாய் விளங்குகிறது என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி என்பதை கொஞ்சம் சற்று நாம் ஆழமாக பார்க்கலாம். பிதாவாகிய தேவன் குமாரனை இந்த பூமிக்கு அனுப்புகிறார். எதற்காக? ஒரு முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. நம்மை போல ரத்தமும் மாம்சம் உடையவராய் வருகிறார். சுற்றி பார்த்துவிட்டு ஜனங்கள் எப்படி இருக்கிறார்கள், ஒரு வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது, அவருடைய செயல்பாடுகள் என்று அதற்காக அல்ல. எல்லாமே பாவம் செய்து தேவ மகிமை அற்றுப்போன அந்த மனுக்குலத்தை பார்த்துவிட்டு போவதற்காக அல்ல, தன்னையே பலியாக கொடுத்து, அதாவது கல்வாரி பாதைகளை போய் அங்கே ரத்தம் சிந்துவதற்காக, ஜீவனை கொடுப்பதற்காக, நம்மை மீட்டுக் கொள்வதற்காக வருகிறார், அனுப்பப்படுகிறார். அப்போ எவ்வளவு பெரிய தியாக மனப்பான்மையோடு கூட பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனை, ஒரே பேரான குமாரன் என்று வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய மகனை சாவதற்காக ஒப்புக் கொடுக்கிறார், அதற்காக அனுப்புகிறார். யாராவது பெற்றோர்கள் இப்படி செய்வார்களா? செய்ய மாட்டார்கள். நம்முடைய பரம தகப்பனுடைய அன்பை பாருங்களா. அநேக நேரத்தில் அதை நாம் புரிந்து கொள்வதில்லை, இதை அறிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு முறை ஒரு கூட்டத்தில் சென்ற வாலிபன், அங்கு அது ஒரு மிஷினரி கூடுகையாக இருக்கிறது. அப்போ நிறைய இன்னும் ஜனங்கள் இருண்ட கண்டத்திலே, இருண்ட பகுதிகளிலே, வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் தெரியாத விதத்திலே, நாகரிகமற்ற ஆடைகளற்ற நிலைமைகளை, படிப்பறிவு இல்லாதவர்களாய், மனிதர்களே பிடித்து சமைத்து அல்லது பச்சையாக சாப்பிடக்கூடிய அளவுல அவங்களுடைய காரியங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றமும் மாற்றமும் விழிப்புணர்வும் இல்லாமல் மிருகங்களைப் போல வாழ்கிற ஜனக்கூட்டத்தெல்லாம் காமிச்சிருக்கிறாங்க போட்டு. அங்கு போய் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு வாலிபர்கள் தேவை என்பதுதான் அங்கு சொல்லப்பட்ட அறைகோவல். அநேகர் ஒப்பு கொடுக்கிறாங்க. அநேகர் அங்க போறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா திரும்பி வருவோங்கிற ஒரு நம்பிக்கை கிடையாது. போனா அங்கே மரிக்க நேரிடும். அநேகருக்கு அவர்களுக்கு ஆகாரமாய் மாறக்கூட நேரிடும். அப்பொழுது ஒரு வாலிபனோடு ஆண்டவர் பேசுறார், மகனே நீ போ, அவர்களுக்குள் இருக்கிற ஆத்துமா பெரியது, அவர்களை நீ ஆதாயப்படுத்த என்ற அன்பை குறித்து அவர்களுக்கு சொல்லுன்னு சொல்லும்போது இந்த மகன் தன்னுடைய தாய்க்கு ஒரு கடிதம் எழுதுகிறான். தாய்கிட்ட சொல்றான், நான் இந்த மாதிரி ஒரு கூடுகைக்கு போனேன், ஆண்டவர் என்னோடு பேசுறாரு, குறிப்பிட்ட ஒரு இடத்திற்கு மிஷினரியாக நான் போக என்னை அர்ப்பணிக்கிற அந்த காட்டுவாசி ஜனங்கள் மத்தியிலே அங்க கொடிய விதமான மனிதர்கள் அங்க இருக்கிறாங்க, மனிதர்களை கூட கொஞ்சம் சாப்பிட்டு விடுவார்கள், ஆனால் அங்குதான் போக கர்த்தர் என்னை அனுப்புகிறார், ஏவுகிறான்னு சொல்லும் பொழுது இந்த தாயுடைய அனுமதியை கேட்டு எழுதியிருக்கிறான். அந்த தாய் பதில் கடிதம் எழுத வேண்டுமானால் என்ன செய்வது என்று தெரியவில்லை. பெண்ணை எடுத்து இந்த கடிதத்தை வைத்து போக வேண்டாம் என்று சொல்லி, நீ அதற்கெல்லாம் போனா திரும்பி வரமாட்டாப்பா, நீ எனக்கு ஒரே ஒரு மகன், நீ தான் எனக்கு முக்கியம்னு சொல்லி மனதுல ஒரு பக்கம் போராட்டம், மறுபக்கம் அந்த பெண்ணை எடுத்து போக வேண்டாம் என்று சொல்லி எழுத ஆரம்பிக்கும் பொழுது கண்கள்ல கண்ணீர் வடிகிறது. இப்பொழுதுதான் யோசிக்கிறார், பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பும் பொழுது அவர் படப்போகிற பாடுகள் எல்லாம் பிதாவுக்கு நன்றாகவே தெரியும். இந்த ஜனங்கள் கொடூரமாய் தாக்கி இழுத்து வஸ்திரத்தை கிழித்து சிலுவையிலே தொங்கவிட்டு வேதனைப்படுத்துகிற காரியங்கள் எல்லாம் பிதாவானவருக்கு தெரியும். ஆனாலும் மனுக்குலம் மீட்பதற்காக அவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தார்களே, அந்த தியாகத்திற்கு ஈடுணை இது ஒண்ணுமே கிடையாது என்று சொல்லிவிட்டு கண்ணீரோடு அந்த கடிதம் எழுத ஆரம்பித்தார்களாம். பிதாவாகிய தேவனுடைய தியாகத்திற்கு, அந்த அன்பிற்கு நான் ஒன்றுமே இல்லப்பா, மகனே நீ போகலாம் என்று சொல்லிவிட்டு, இதுவரை ஆண்டவருடைய அன்பு எனக்கு தெரியாம இருந்துச்சு, அவருடைய குமாரனை கொடுத்தாருன்னு சொல்லி தான் நான் படிச்சிருக்கிறானா, இன்னைக்கு உண்மையாகவே என் வாழ்க்கையில வரும் பொழுது இப்பொழுது பிதாவின் அன்பு எவ்வளவு பெரிது என்பதை நான் அறிந்து கொள்ள முடிகிறது. குமாரனாகிய Jesus வை அனுப்பி நமக்கு இவ்வளவாய் அன்பு கூறுகிறதை நிரூபித்து காண்பித்திருக்கார் என்பதை நான் அறிந்து கொள்ள முடிகிறது, உணர்ந்து கொள்ள முடிகிறது என்று எழுதி தைரியமாக போக சொன்னார்களாம். பாருங்கள், எவ்வளவு மேன்மையான ஒன்று. அந்த அன்புக்கு பிரதிபலன் நம்ம என்ன செய்யறோம்? கொஞ்சம் நம்மளை யோசித்து பார்ப்போம். இன்னைக்கு அன்பற்ற உலகத்துல வாழ்றோம். என்னை நேசிக்க யாரும் இல்லைன்னு சொல்றீங்களா? புரிந்து கொள்ள யாரும் இல்லைன்னு சொல்றீங்களா? இந்த கல்வாரி அன்பை பாருங்க. நமக்காக குமாரனை அனுப்பின பிதாவை பாருங்க. கல்வாரி சிலுவையில தன்னையே கொடுத்த Jesus வை நோக்கி பாருங்க. மற்ற அன்பெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிரும். அவ்வளவு உண்மையான மேன்மையான அன்பு Jesus விட்ட உண்டு. அவர் இன்னும் நம்மளை நேசிக்கிறாரே. அந்த அன்பை நம்ம புரிந்து கொள்வோம். அந்த அன்புக்கு பதிலாக நம்மே கொடுப்போம், நடத்துவார். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த அன்புக்கு ஈடு இணை இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாதுப்பா. பாவிகளாகிய எங்களுக்காக, நாங்கள் நீதிமான்கள் அல்ல, எங்களுக்காக, எங்களை மீட்பதற்காக, எங்களை பரிசுத்தமாக்குவதற்காக, பரலோக வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக இந்த பூமிக்கு வந்திருப்பா. ஒரு மனிதன் வேண்டாம், ஒரு நல்லவனுக்கு உதவி செய்யலாம். ஆனா துரோகிகளுக்கும் குற்றவாளிக்கும் உதவி செய்ய மாட்டாங்கப்பா. நீரோ துரோகிகளான எங்களுக்கு உதவி செஞ்சீங்க, மீட்பை ஏற்படுத்தி வழியை திறந்திருக்கிறீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். அதை நாங்கள் உணர்ந்து தொடர்ந்து உம்மை உறுதியாய் பிடித்துக் கொள்ள அந்த அன்புக்கு ஈடாக எங்களே கொடுத்து தொடர்ந்து உம்முடைய நாமத்தை உயர்த்த எங்களுக்கு கிருபை கொடுங்க. அதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நாள்ல அந்த கிறிஸ்துவின் அன்பு நிரப்பட்டும். அந்த அன்பிலே நிறைந்திருக்கக்கூடிய பாக்கியம் உண்டாகட்டும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கணும். துதிகனமே ஏற்றுக்கொள்ளும். Jesus வின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனையே கொடுத்த அன்பை விளங்க பண்ணினார். குமாரனாகிய Jesus வை தன்னையே பலியாய் கொடுத்து ரத்தத்தை சிந்தி தமது அன்பை விளங்க பண்ணியிருக்கிறாரே. அந்த அன்பு மேலான அன்பு, மேன்மையான அன்பு. அந்த அன்பினால் நிரம்பி இருப்போம். நாமும் அந்த அன்புக்கு ஈடாய் நம்முடைய வாழ்க்கை ஆண்டவர் கொடுத்து அவரை உயர்த்துவோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.